tajmahal ஷாஜகானால் 3 முறை அடக்கம் செய்யப்பட்ட மும்தாஜ் ஒரு முகலாய காதல் வரலாற்றை வாருங்கள் பார்ப்போம். ஷாஜகானின் உயரம் சற்று குறைவாக இருந்தாலும் அவர் பருமனான உடல் மற்றும் பரந்த தோள்கள் பெற்றவர். ஷாஜகானின் ஆட்சி காலத்தில் முகலாய சாம்ராஜ்யத்தின் பெருமை அதிகம் வெளிப்பட்டது. அவர் தனது தந்தையைப் போல அடிக்கடி மனநிலை மாறும் தன்மை கொண்டவர் இல்லை. அவர் மென்மையாகவும் கண்ணியமாகவும் பேசுபவர். எப்போதும் முறையான மொழியில் பேசினார். முகலாயர்களை பற்றிய புத்தகத்தில் சுய கட்டுப்பாடு ஷாஜகானுக்கு மிக உயர்ந்த குணமாக இருந்தது என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இது மது மீதான அவரது அணுகுமுறையில் பிரதிபலிக்கிறது. 24 வயதில் அதுவும் முதன் முதலாக மதுவை சுவைக்க தந்தை வற்புறுத்திய போது அதையும் சுவைத்தார். அடுத்த 6 வருடங்கள் அரிதாகவே அருந்தினார். 1620ஆம் ஆண்டு தெற்கு நோக்கிய பயணத்தை மேற்கொண்ட போது முழுவதுமாக அந்த பழக்கத்தை கைவிட்டு மொத்த மதுபான இருப்பையும் சம்பல் ஆற்றில் ஊற்றினார். ஷாஜகான் ஒரு பழமைவாத முஸ்லீமாக வாழ்ந்தாலும் அவர் ஒரு துறவி போல வாழவில்லை. புகழுக்கும் பெருமைக்கும் அவரது தந்தை ஜஹாங்கீரை போலவே இவரும் மிகவும் ஆசைப்பட்டார். ஷாஜகான் அரண்மனையிலிருந்து தனது கவனத்தை திசை திருப்ப இசை மற்றும் நடனத்தை நாடினார். அவர் பலவிதமான இசைக்கருவிகள் மற்றும் கவிதைகள் கேட்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். அவரே நன்றாக பாடுவார். கஞ்சன் என்று அழைக்கப்படும் நடனப் பெண்களின் குழு ஒன்று எப்போதும் தயாராக இருக்கும். ஷாஜகானின் அராஜகங்கள் குறித்த பல கதைகள் உலவினாலும் அவரது மனைவி மும்தாஜ் மகள் உயிருடன் இருக்கும் வரை அவர் முழுவதுமாக அவருக்கான அர்ப்பணிப்புடன் இருந்தார். அவரது மற்ற மனைவிகளுக்கு கூட அவரது தனிப்பட்ட வாழ்க்கையில் மிகுந்த முக்கியத்துவம் இல்லை. அரண்மனையிலோ வெளியிலோ ஷாஜகானுக்கு மும்தாஜின் மீதிருந்த ஈடுபாட்டில் 1000ல் ஒரு பங்கு கூட மற்ற பெண்கள் மீது இல்லை. அவர் இல்லாமல் இவரால் வாழ முடியாது. ஷாஜகான் மீது தீராத அன்பு கொண்டிருந்த மும்தாஜ் வெறும் அழகு பதுமையாக மட்டும் இல்லாமல் ஜஹாங்கிற்கு அவர் மனைவி நூர்ஜஹான் இருந்தது போல அரசாட்சியிலும் ஷாஜகானுக்கு உறுதுணையாயிருந்தார். ஷாஜகான் பதவியேற்ற 4 ஆண்டுகளுக்குள் மும்தாஜ் மறைந்து விட்டார். அப்படி நேர்ந்திருக்காவிட்டால் முகலாய சாம்ராஜ்யத்தில் மும்தாஜின் செல்வாக்கு பன்மடங்கு உயர்ந்திருக்கும். மும்தாஜ் மிகவும் பலவீனமான தனது கடைசி தருணங்களில் ஷாஜகானிடம் வேறு எந்த பெண்ணிடமிருந்தும் குழந்தை பெற்றுக் கொள்வதில்லை என்று வாக்குறுதி பெற்றார். தான் கனவில் ஒரு அழகான அரண்மனையையும் தோட்டத்தையும் கண்டதாகவும் தனது நினைவாக அதுபோன்று ஒரு கல்லறையை எழுப்பும்படியும் கோரினார். 1631ஆம் ஆண்டு ஜூன் 17 மும்தாஜ் புர்கான்பூரில் இவ்வுலகை விட்டு பிரிந்தார். 14வது குழந்தையை பெற்றெடுக்கும் போது அவருக்கு 30 மணி நேரம் பிரசவ வலி ஏற்பட்டது. ஷாஜகான் தனது மனைவியை கடவுள் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையில் ஏழைகளுக்கு பணத்தை விநியோகித்தார். ஆனால் மருத்துவர்களின் முயற்சிகளையும் மீறி அவர் உயிர் பிரிந்தது.
இந்த மரணம் ஷாஜகானை மிகவும் மோசமாக பாதித்தது. அவர் ஒரு வாரம் முழுவதும் தனது அறையை விட்டு வெளியே வரவில்லை. அரண்மனையின் எந்த வேலையிலும் பங்கேற்கவில்லை. அவர் இசையை ரசிப்பது, பாடுவது, நல்ல ஆடைகளை அணிவது என எல்லாவற்றையும் துறந்தார். அடுத்த 2 வருடங்களுக்கு மும்தாஜ் இறந்த புதன்கிழமை தோறும் வெள்ளை ஆடை மட்டுமே அணிந்தார். அழுது அழுது கண்கள் வலுவிழந்து கண்ணாடி அணிய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இந்த சம்பவத்திற்கு முன் அவரது தாடி மற்றும் மீசையில் சில வெள்ளை முடிகள் மட்டுமே இருந்தன. அதை அவர் கையால் பிடுங்கி எறிந்தார். ஆனால் சில நாட்களில் அவரது தாடியில் 1/3 பங்கு வெள்ளையாக மாறியது. ஒரு கட்டத்தில் அவர் அரியணையை துறக்க முடிவு செய்தார். ஆனால் ராஜ்யம் என்பது தனிப்பட்ட பிரச்சனையால் கைவிட முடியாத ஒரு புனிதமான பொறுப்பு என்று நினைத்து அதை செய்யவில்லை. மும்தாஜ் மஹல் உடல் முதன் முதலில் புர்கான்பூரில் உள்ள தப்தி நதிக்கரையில் உள்ள தோட்டத்தில் புதைக்கப்பட்டது. 6 மாதங்களுக்கு பிறகு அவரது உடல் அங்கிருந்து தோண்டி எடுக்கப்பட்டு 15 வயது இளவரசர் ஷா சூஜாவின் மேற்பார்வையில் ஆக்ராவுக்கு கொண்டு வரப்பட்டது. 1632ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் தேதியன்று யமுனை கரையில் மீண்டும் அடக்கம் செய்யப்பட்டார். ஆனால் எதுவும் அவரது இறுதி ஓய்விடமாக அமையவில்லை. அங்குதான் ஷாஜகான் இன்னொரு கல்லறையை கட்டுகிறார். அதற்கு அவர் ரவுசா இ முன்வாரா என்று பெயரிட்டார். இதற்கு பிறகுதான் tajmahal என்று அழைக்கப்பட்டது. இந்த கல்லறையை கட்டும் பொறுப்பு மிர் அப்துல் கரீம் மற்றும் முகமது கான் ஆகியோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஜஹாங்கீர் ஆட்சியின் போது தெற்கு ஈரானில் உள்ள சிராஸ் நகரத்திலிருந்து முகமது கான் இந்தியாவிற்கு வந்தார். ஷாஜகான் அவரை தனது கட்டுமானத்துறை அமைச்சராக்கினார். 1641ஆம் ஆண்டு டெல்லியின் ஆளுநராக நியமிக்கப்பட்டார். ஷாஜகானாபாத்தின் புதிய நகரத்தில் செங்கோட்டையை கட்டும் பொறுப்பு அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. tajmahal 1560களில் டெல்லியில் உள்ள ஹுமாயூனின் கல்லறையை மாதிரியாக கொண்டு கட்டப்பட்டது. இதற்காக 42 ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டது. அதன் 4 மினாரட்டுகள் 139 அடி உயரம் வரை அமைக்கப்பட்டு மேலே ஒரு குவிமாடம் அமைக்கப்பட்டது. தாஜ்மஹாலை கட்ட முடிவு செய்த பிறகு ஷாஜகானின் முதல் சவால் இந்த கல்லறைக்கான இடத்தை தேர்ந்தெடுப்பது. ஷாஜகானின் முதல் நோக்கம் tajmahal இருக்கும் இடம் அமைதியாகவும் ஆக்ரா நகரத்திலிருந்து விலகியும் இருக்க வேண்டும் என்பதுதான். இரண்டாவது நோக்கம் தொலைவிலிருந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு பெரிதான கட்டிடமாக இருக்க வேண்டும் என்பது. மூன்றாவது, அதன் தோட்டங்களுக்கு தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படாத வகையில் யமுனை நதிக்கு அருகில் இருக்க வேண்டும் என்பது. தான் வாழும் ஆக்ரா கோட்டையிலிருந்து tajmahal தெரியும்படி இருக்க வேண்டும் என்றும் ஷாஜகான் மிகவும் விரும்பினார். எனவே ஆக்ரா கோட்டையிலிருந்து 1.5 மைல் தொலைவில் அதை உருவாக்கினார். தாஜ்மஹாலின் கட்டுமான பணி 1632 ஜனவரியில் தொடங்கியது. முதலில் அந்த பகுதியை சுத்தம் செய்து நிலம் சமன் செய்யப்பட்டது. அதன் பிறகு ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இரவு பகலாக உழைத்தனர். கட்டிடம் கட்டவும் ஆழமான அடித்தளம் தோண்டப்பட்டது. அருகில் ஓடும் யமுனா நதியின் நீர் அதில் இறங்காமல் இருக்க சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது. ஜூன் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் யமுனை நதியின் வெள்ளம் தாஜ்மஹாலை சேதப்படுத்தாமல் இருப்பதும் உறுதி செய்யப்பட்டது. 970 அடி நீளமும் 364 அடி அகலமும் கொண்ட மேடை கட்டப்பட்டு அதன் மீது கல்லறை கட்டப்பட்டது.
கட்டிடத்தில் பயன்படுத்தப்பட்ட பளிங்கு கற்கள் 200 மைல் தொலைவில் உள்ள மக்ரானாவில் இருந்து கொண்டு வரப்பட்டது. தாஜ்மஹாலில் பயன்படுத்தப்பட்ட சில பளிங்கு துண்டுகள் மிகப்பெரியவை. அவை காளைகள் மற்றும் நீண்ட கொம்புகள் கொண்ட எருமைகள் மூலம் ஆக்ராவுக்கு கொண்டு செல்லப்பட்டன. அவை பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட மாட்டு வண்டிகளில் கொண்டு வரப்பட்டன. 25 முதல் 30 மாடுகள் அந்த வண்டியை இழுத்து வந்தன. தாஜ்மஹாலை கட்டுவதற்கு மூங்கில், மரக்கட்டைகள் மற்றும் செங்கற்களால் ஒரு சாரக்கட்டு செய்யப்பட்டது. வேலையும் முடிந்தது. எனவே ஷாஜகானிடம் செங்கற்களின் சாரக்கட்டை இடிக்க 5 வருடங்களாகும் என்று கூறப்பட்டது. ஷாஜகான் புத்திசாலித்தனமாக ஒரு முடிவெடுத்தார். கீழே இறக்கப்படும் அனைத்து செங்கற்களும் அந்தந்த தொழிலாளர்களுடையது என்று ஷாஜகான் உத்தரவிட்டார். இதன் விளைவு, ஒரே இரவில் சாரக்கட்டு இடிக்கப்பட்டது. tajmahal முழுமையாக கட்டப்படுவதற்கு முன்பே அதை வெளியாட்களின் கண்களிலிருந்து மறைக்க, பாதுகாக்க அந்த சாரக்கட்டு கட்டப்பட்டது என்பது ஒரு கட்டுக்கதை. ஒரு மனிதன் தாஜ்மஹாலை ஒரு முறை சுவருக்கு வெளியிலிருந்து பார்த்ததால் அவரது கண் பறிக்கப்பட்டது என்ற கதையும் கட்டுக்கதைதான். இந்த உலக அதிசயத்தை மீண்டும் உருவாக்க முடியாதபடி தாஜ்மஹாலை கட்டிய ஒவ்வொரு தொழிலாளியின் கைகளையும் ஷாஜகான் வெட்டிய கதையை இங்குள்ள ஒவ்வொரு சுற்றுலா வழிகாட்டியும் சொல்கிறார்கள். ஆனால் இந்த சம்பவத்திற்கு எந்த ஆதாரமும் இல்லை, எந்த வரலாற்றாசிரியரும் குறிப்பிடவில்லை. தாஜ்மஹாலை கட்டிய பெரும்பாலான தொழிலாளர்கள் கன்னோஜிலிருந்து வந்த இந்துக்கள். மலர்களை பராமரிப்பவர்கள் போகராவிலிருந்து அழைக்கப்பட்டவர்கள். தோட்டத்தை உருவாக்கும் பொறுப்பு காஷ்மீரின் ராம்லாலிடம் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் தாஜ்மஹாலின் குரான் வசனங்களை செதுக்கும் பொறுப்பு அமானத் கானுக்கு வழங்கப்பட்டது. தாஜ்மஹாலில் தனது பெயரை எழுத ஷாஜகான் அனுமதித்த ஒரே நபர் இவர்தான். குரான் வசனங்களை தவிர தாஜ்மஹாலில் உள்ள மலர் வேலைப்பாடுகள் மிகவும் கவர்ச்சியாக இருந்தன. 2 நூற்றாண்டுகளுக்கு பிறகும் தாஜ்மஹாலில் சுவர்களில் உள்ள சில பூக்கள் மிகவும் தத்ரூபமாக இருந்தன. அவற்றை தொட கைகள் தானாக நீளும். தாஜ்மஹாலின் கட்டிடத்தில் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஷாஜகானால் வரவழைக்கப்பட்ட 40 விதமான கற்கள் பதிக்கப்பட்டிருந்தன. சீனாவின் காஷ்கரிலிருந்து பட்டுப்பாதையில் பச்சைக்கல் கொண்டு வரப்பட்டது. ஆப்கானிஸ்தானில் உள்ள சுரங்கங்களிலிருந்து நீலக்கல் இறக்குமதி செய்யப்பட்டது. அரேபியா மற்றும் செங்கடலில் இருந்து பவளமும் திபெத்திலிருந்து ட்ரக்கைஸும் கொண்டு வரப்பட்டது. பர்மாவிலிருந்து மஞ்சள் அம்பர் மற்றும் இலங்கையிலிருந்து ரூபி கொண்டு வரப்பட்டது. லுசானியா கல் எகிப்திலிருந்து நைல் நதி பள்ளத்தாக்கிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. எனவே அவை அரிதாக பயன்படுத்தப்பட்டன. tajmahal கட்டுவதற்கான செலவு அப்போதைய மதிப்பில் 50 லட்சம் ரூபாய். ஆனால் வரலாற்றாசிரியர்கள் இந்த விலை தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் ஊதியம் மட்டுமே என்றும் கட்டிடத்தில் பயன்படுத்தப்படும் பொருட்களின் மதிப்பு இதில் அடங்காது என்றும் நம்புகிறார்கள். அதற்கு பிறகு கிடைத்த ஆவணங்களின் அடிப்படையில் சில வரலாற்று ஆய்வாளர்கள் tajmahal கட்டுவதற்கான செலவை அப்போதைய மதிப்பில் 4 கோடி ரூபாய் என மதிப்பிட்டுள்ளனர். கட்டிடம் கட்டுவதற்கான அனைத்து பணமும் அரசு கருவூலம் மற்றும் ஆக்ரா மாகாண கருவூலத்திலிருந்து கொடுக்கப்பட்டது.
இனிவரும் காலங்களில் tajmahal பராமரிப்புக்காக 30 சுற்றுவட்ட கிராமங்களிலிருந்து வரும் வருவாயை இப்பணிக்கு பயன்படுத்த வேண்டும் என்று ஷாஜகான் உத்தரவிட்டிருக்கிறார் என்றும் கூறினர். 1659ஆம் ஆண்டு ஷாஜகானின் மகன் அவுரங்கசீப் தனது தந்தையை சிறையில் அடைத்த போது சில நாட்களுக்கு பிறகு அவர் நோய்வாய்ப்பட்டார். தனக்கு இன்னும் அதிக நேரம் இல்லை என்று அவர் உணர்ந்தபோது tajmahalஐ எப்போதும் பார்க்கக்கூடிய பால்கனியில் என்னை வைக்க வேண்டும் என்று அவர் தனது விருப்பத்தை வெளிப்படுத்தினார். அதே பால்கனியில் காஷ்மீரி சால்வை போர்த்தப்பட்ட ஷாஜகான் 1666 ஜனவரி 21ஆம் தேதி அன்று உலகிலிருந்து விடைபெற்றார். ஷாஜகான் அப்போது அவரது மகள் ஜாகன் ஆராவுடன் இருந்தார். சந்தன மரத்தால் செய்யப்பட்ட சவப்பெட்டியில் அவரது உடல் கிடத்தப்பட்டது. அவரது மகள் இறுதிச் சடங்குகளை அரசு முறையில் செய்ய வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அவுரங்கசீப் அவரது விருப்பத்தை கொஞ்சம் கூட மதிக்கவில்லை. அவர் tajmahalஇன் அவரது மனைவி மும்தாஜ் மஹாலுக்கு அருகில் குரான் வசனங்களை ஓதப்பட அடக்கம் செய்யப்பட்டார். முகலாயர்களின் வீழ்ச்சிக்கு பிறகு 1803இல் பிரிட்டிஷ் ஜெனரல் லேக் ஆக்ராவை ஆக்கிரமித்தார். இதன் பிறகு tajmahalஇன் சுவர்களில் பதிக்கப்பட்டிருந்த மதிப்புமிக்க கற்கள், தரை விரிப்புகள், சுவர் தொங்கும் பொருட்கள் மறையத் தொடங்கின. ஆங்கிலேயர்கள் tajmahalஇன் உள்ளே அமைந்துள்ள மசூதியை வாடகைக்கு விட்டு அதைச் சுற்றி தேனிலவு குடில்களை கட்டினார்கள். கல்லறையின் மேடையில் இராணுவ இசைக்குழுக்கள் இசைக்கத் தொடங்கின. tajmahal தோட்டத்தில் பிக்னிக் பார்ட்டிகள் தொடங்கின. இந்த நேரத்தில் 1830ஆம் ஆண்டில் British governor general William Bentinck tajmahalஐ இடித்து அதன் பளிங்குகளை ஏலம் விட நினைத்தார் என்றும் வதந்தி பரவியது. 1857ஆம் ஆண்டு கிளர்ச்சியின் போது பிரிட்டிஷ் வீரர்கள் சில முகலாய கட்டிடங்களை சேதப்படுத்தினர். அவற்றில் ஒன்று மும்தாஜ் மஹாலின் தந்தை ஆசப் கானின் அரண்மனை. ஆனால் tajmahal எப்படியோ பாதுகாப்பாக இருந்தது. 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் பிரிட்டிஷ் வைஸ்ராய் ஹர்ஷன் பிரபு tajmahalஐ புதுப்பிப்பதில் மிகுந்த ஆர்வம் காட்டினார். 1965ஆம் ஆண்டு நடந்த இந்தியா பாகிஸ்தான் போரின் போது அருகிலுள்ள விமானப்படை தளத்தின் மீது பாகிஸ்தானின் வான்வெளி தாக்குதலை எதிர்பார்த்து இந்திய அரசாங்கம் tajmahalஐ இரவில் மேலே இருந்து பார்க்க முடியாதபடி ஒரு பெரிய கருப்பு துணியை தைத்து போர்த்தியது. இந்த துணி 1995ஆம் ஆண்டு வரை பாதுகாப்பாக இருந்தது. ஆனால் எலிகள் அதை கடித்து குதறிவிட்டன. இதுதான் tajmahalஇன் உண்மையான வரலாறு. மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். உறவுகளே, வணக்கம்.